Now, most of you sitting here have probably gone to many, many public meetings like this. What is it that distinguishes this from any other meeting? One of the first external things that you notice is we don't take any offering. That's not because we are all very rich. It's because we believe that when Jesus had a meeting, he never took a collection. Yes. And when the Apostle Paul conducted a meeting, he never took an offering. That is the height of integrity at which Christianity started. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக கிறிஸ்தவம் ஆரம்பிக்கப்பட்ட உத்தமத்தின் உயரம்தான் இது விளக்குகிறது ஆனால் இன்றைக்கோ கிறிஸ்தவமானது பணம் என்கிற விஷயத்திலே அது கீழே இறங்கி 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 இன்றைக்கு ஆழமான குழியிலேயே காணப்படுகிறது கிறிஸ்டியான

ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாரும் சகோதரர்களும் சகோதரிகளும் இருக்கிறோம் எவ்வேறு வித்தியாசமான ஊழியர்கள் இருந்தாலும் சகோதர சகோதரிகளாய் இருக்கிறோம் இதுவும் கிறிஸ்தவத்திலே ஆதியிலே இப்படிதான் இருந்தது இன்றைக்கோ கிறிஸ்தவமானது கீழே நோக்கி வந்துவிட்டது

அங்கே மட்டமான தரையிலே ஓடக்கூடிய அந்த ஆற்று தண்ணீரை எடுத்து பார்த்தீர்கள் அவ்வளவு அசுத்தம் நிறைந்ததாக காணப்படுகிறது நீங்கள் குடித்துவிட்டால் உங்களுக்கு வியாதி வந்துவிடும் உங்களுக்கு அந்த நதியினுடைய சுத்தமான ஜலம் வேண்டும் என்றால் யூ மஸ்ட் கோட் சோர்ஸ் அந்த மலையிலே உற்பவிக்கிறதே அங்கே நீங்கள் செல்ல வேண்டும் அங்கே நீங்கள் அந்த நதியை பருகலாம் கிறிஸ்டியானிங் கிறிஸ்தவமும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக பாய்ந்து ஓடுகிற ஒரு நதி போலவே காணப்படுகிறது அண்ட் இன்றைக்கு நீங்கள் காணக்கூடிய கிறிஸ்தவமானது அசுத்தம் இருந்துதான் காணப்படுகிறது தேவ வார்த்தையானது மனுஷனுடைய பாரம்பரியத்தோடு கூட கலந்து காணப்படுகிறது தான் இன்றைய கிறிஸ்தவம் பியூர் வாட்டர் மிக்ஸ்ட் வித்லெட் அது எதிர்ப்பாயிருக்கிறது என்றால் அந்த சுத்தமான நதியினுடைய தண்ணீர் கழிவுறது வரக்கூடிய அந்த அசுத்தமான நீரோடு கூட கலந்து விட்டதை போல காணப்படுகிறது கழிவுற கழிவு நீருக்கு நாம் மனுஷனுடைய பாரம்பரியத்தை ஒப்பிடலாம்

அதை யார் குடித்தாலும் நோய்வாய்ப்படுவார்கள் இன்றைக்கு ஆவிக்குரிய ரீதியிலே நோய்வாய்ப்பட்ட அனைத்து கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பாவத்தினாலே வீட்சாய் தோற்கடிக்கப்பட்டவளாய் காணப்படுகிறார்கள் கிறிஸ்தவர் அல்லாத குடும்பங்களிலே இருக்கக்கூடிய அதே சண்டை சச்சரவுகள் கிறிஸ்தவ குடும்பங்களிலேயும் காணப்படுகிறது That's because they are drinking this dirty water. So, our desire is to go to the mountain, to the source. And the source is in the Bible. If you want the pure, Water of Christianity, you've got to go to the Bible. And you'll find many things there are very, very, very different from what you see today in Christianity. And um, the standard of life that's described in this book. Is a thousand times higher than what you see in Christians and in Christian the, churches today. Uh, in, the Acts the, in, in the New Testament, you read of men like Paul who were great apostles, but they worked with their own hands and supported themselves.

Our theme here is the truth will make you free. Those are the words of Jesus. You shall know the truth, and the truth will make you free. When I was a young Christian, I did not know much about the Bible. I was born again when I was 19 years old. எனக்கு வயதா நான் நான் மறுபடியும் பிறந்தேன் ஆண்டுகளுக்கு முன்பதாக குறித்து அதிகமாக அப்பொழுது அறியவில்லை பல சபைகளை நான் பார்க்கிறேன் ஒவ்வொரு சபையும் நாங்கள் சத்தியத்தை பேசுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இவைகளிலே எது சத்தியம் எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்டேன் அப்பொழுதுதான் வசனம் எனக்கு உதவி செய்தது If a church is speaking the truth, it will set you free from sin. If it is not setting people free from sin, then it is not the truth. Because the truth will make you free. That was a great help to me. If I go to any church or a preacher and listen to it,

தள்ளிவிடுகிறேன்னை கட்டுக்குள்ள கொண்டுகிறதோ அதெல்லாம் தள்ளிவிட்டு ஒதுக்கிவிட்டு எதுவும் என்னை விடுதலையாக்குகிறதோ அதை சத்தியமாக நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த வழியை நான் பின்பற்றும்பொழுது Through 50 years, I discovered many things that were the truth. Not by argument. And not by prejudice towards one denomination against another denomination. Not by prejudice towards one denomination against another denomination. For me, the the test test, was always this word of Jesus in John 8.32. You will will know the truth by one it make நல்ல சத்தியத்திற்குரிய சோதனையானது யோவான் சொல்லப்பட்டதுதான் நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள் அதற்கு ஒரு பரிசோதனை அது உங்களை விடுதலை ஆக்கும் அடிமைத்தனத்தை கொண்டு வரவில்லை அவர் விடுதலையை சுயாதீனத்தை கொண்டு வந்தார் sin. குறிப்பாக பாவத்திலிருந்து விடுதலை

and converting it into a human tradition <laughs> the pharisees did that in jesus' day

வேலை செய்த பிறகு ஏழாம் நாளிலிருக்க வேண்டும் என்கிறதான கட்டி வைப்பதற்காக கொடுக்கப்பட்ட மனிதன் தொடர்ந்து வேலை செய்து கொண்டு ஏழு நாள் வேலை செய்து கொண்டே களைத்து போகக்கூடாது ஒரு நாளிலாவது அவனுக்கு ஓய்வு இருக்க வேண்டும் என்று அவர்

மீது அவரை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் கோபமடைந்தார்கள் பேசினாலே தான் இயேசுவை கொன்றாங்க என்று உங்களுக்கு தெரியுமா சத்தியம் நம்ம விடுதலை ஆப்பது மட்டுமல்லி Angry because it exposes their sin and their tradition. See, like what I said earlier, whenever Jesus had a meeting, he never ಅವರು ಎಂದಿಲ್ಲ ಪಂದ್ಡಿಶನ್ ಮನುಷ್ಯ காரியமானது செய்த காரியானதுவும் இருக்கக்கூடிய பாரம்பரியம் என்று நாம் சொல்லும்பொழுது மக்கள் குறிப்பாக பணத்தை வசூல் செய்ய விருப்பம் கொண்டிருக்கிறவர்கள் கோபம் அடைகிறார்கள் ஆதாரத்திற்காகவும் தன்னுடைய பன்னிரெண்டு பேரை பராமரிப்பதற்காகவும் எப்படி அவர் பணத்தை பெற்றுக்கொண்டார் கொண்டார் பீப்புள் கேவ்

மூன்று நாட்கள் வாடை பணமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் ஆகிறது அந்த பணத்தை உங்களிடத்திலிருந்து வசூல் செய்ய மாட்டோம் இல்ல இல்ல ஒரே ஒரு காரணத்தின் நிமித்தமாய் நாங்கள் இலவசம் எவ்ரிங் காட் கிவ்ஸ் தேவன் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் இலவசமாய் கொடுக்கப்படுகிறது

God is always giving things free. Anything. Look at the oxygen we breathe every day. Do you have to pay God for it? Not one cent. You go to a hospital and try and get some oxygen for breathing. You'll have to pay for it.

In the same way in Christianity, okay. God gave the gospel free, but many pastors and preachers are selling it. Probably. So we want to come back to the way Jesus did it. The way the apostles did it. So that we give a correct impression of God to the people.